வாழ்க வளமுடன். Bagiyas Kolangal. அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது கற்றாழையின் பயன்கள். கற்றாழை வறட்சியான பகுதிகளில் வளர்ப்பதற்கு ஏற்ற ஒரு மருந்து செடியாகும். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பல்வேறு அழகு சாதனங்கள், மருந்து பொருட்கள் தயாரிப்பதற்கு கற்றாழை பெரிதும் பயன்படுகின்றது. கற்றாழை இலையிலிருந்து எடுக்கப்படும் ஜெல் எனப்படும் கூழ் சருமத்தின் ஈரத்தன்மையை மாய்ச்சர் பாதுகாப்பாக பயன்படுகின்றது. இதன் தேவைக்கு இயற்கை சூழலிலிருந்து கற்றாழை செடிகள் சேகரிக்கப்பட்டு பக்குவப்படுத்திய பிறகு மருத்துவ பொருட்களில் பயன்படுத்தப்படுகின்றது. இருப்பினும் தரம் வாய்ந்த கற்றாழை கூழ் எடுப்பதற்கு தென்னாப்பிரிக்கா, மேற்கிந்திய தீவுகள், இந்தியா ஆகிய நாடுகளில் வணிக ரீதியாக பயிர் செய்யப்படுகின்றது. அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பில் கற்றாழையின் இலையிலிருந்து எடுக்கப்படும் கூழ் சருமத்திற்கு பாதுகாப்பாக கருதப்படுகிறது. சூரிய ஒளியிலிருந்து கலந்து வரும் கடும் வெப்பத்தை ஏற்படுத்தும் காமா மற்றும் எக்ஸ்ரே கதிர் வீச்சுகளிலிருந்து தீய விளைவுகளிலிருந்தும் சருமத்தை பாதுகாக்கிறது. மேலும் சருமத்தில் ஈரத்தன்மையை காத்து சருமத்தின் நிறத்தையும் மேம்படுத்துகிறது. இதனால் வணிக முறையாக இதன் கூழ் உலகிலும் சரும பராமரிப்பு, சவரம் செய்வதற்கான கூழ்மங்கள், ஷாம்பு ஆகியவற்றில் சேர்க்கப்படுகின்றது. அலோவேரா மனிதர்களின் உடலுக்கு உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் பயன்படுத்தப்படுகின்றது. இதில் சில மருத்துவ குணங்கள் இருக்கின்றன என்று கூறப்படுகிறது. இந்த கூற்று அறிவியல் சார்ந்த மற்றும் மருத்துவ ஆராய்ச்சியினால் ஆதரிக்கப்படுகின்றது. இலைகளில் உள்ள கூழ் கொண்டு ஒரு வழுவழுப்பான களிம்பு தயாரிக்கப்படுகின்றது. இது வேநீர் கட்டி போன்ற எரி காயங்களை குணமாக்குகின்றது. இவற்றை கொண்டு சில சிறப்பு வாய்ந்த சோப்பு வகைகளும் தயாரிக்கப்படுகின்றது. மருத்துவத்தில் சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் கற்றாழை சாறு குடற்புண், கர்ப்பப்பை நோய், மூல நோய், கண் நோய்கள் ஆகியவற்றிற்கு மருந்தாக பயன்படுகின்றது. கடும் வயிற்றுப்புண், தோல் மற்றும் தீக்காயம், அரிப்பு, வெட்டுக்காயங்கள் ஆகியவற்றிற்கும் மருந்தாக பயன்படுகின்றது. அலங்கார செடியாகவும் பயன்படுகின்றது. கற்றாழை இலைகள் இனங்கள் அதிகமாக தோட்டங்களில் அலங்கார செடிகளாக சட்டிகளில் வளர்க்கப்படுகின்றன.